அதாவது வந்து இப்போது வணக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி அண்ணன் எப்படி இருக்குன்னு கேட்டாலே உண்மையிலே சொல்கிறேங்க, ஒரு ஒரிஜினல் புலி கூட பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன்னு இந்த மீடியா ப்ரெஸ்ஸஸ் எல்லாருக்கும் சொல்லி சொல்லி வீட்டில் என் ஒய்ஃப் வந்து தோசை ஊற்றான்னு கேட்டால் கூட ஆமாம்மா உண்மையிலே ஒரு ஒரிஜினல் புலி கூட தான் பண்ணியிருக்கேன் அந்த அளவு சொல்கிற மாதிரி வந்துருச்சு. அவன் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்து கொடுத்து முதல்ல வந்து மீடியா ஊடகம் எல்லாரும் பத்திரிக்கையாளர்கள் எல்லாருக்குமே வந்து நன்றி, மாலை வணக்கம். அதே போல் என்னுடைய அழைப்பை ஏற்று கண்டிப்பாக தம்பிக்காக நான் வருவேன்டா அப்படின்னு சொன்ன சூரிய அண்ணனுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. அப்புறம் வந்து என்னை வந்து ப்ரொடியூஸ் பண்ண தாம்சன் சார், ஆமாம் நான் இந்த நான் இன்றைக்கி இங்கே நிற்கிறேன்னா அது காரணம் தாம்சன் சார் தான். என்னுடைய நண்பன் உதயராஜ் இங்கே வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஆமாம், என் நண்பன் மூலியமாக தான் வந்து அண்ணனை போய் நான் சந்தித்து அந்த மாதிரி வாய்ப்பு கேட்டு இன்றைக்கி நான் அந்த மாதிரி வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பி என்னென்னா, இதே க பிரசாத் ஸ்டூடியோவில் காவிரி தெரு ஆப்போசிட்டில் நான் ஒரு வாட்டர் வாஷில் வண்டி கழுவிட்டு இருந்தேன். அதையும் அந்த காவிரி தெருவில் முத்துலட்சுமி ஹோட்டலில் அதை நான் இலை எடுத்துகிட்டு இருந்தேன், ஹோட்டலில் வேலை செஞ்சேன். ஸோ இன்றைக்கி பிரசாத் லேபுக்கு வெளில லாரியெலாம் நிறுத்தி, ஏன்னா க்ரீஸ் அடிக்க அங்கே இடம் கிடையாது, வெளியிலலாம் க்ரீஸ்லாம் அடிச்சிருக்கேன் லாரிக்கு. இன்றைக்கி என்னுடைய படம் ஒரு பேனரில் வச்சு ஆனால் நீங்கள் தான் இதில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து என்கிட்ட பேசுகிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஒரு சுரேஷ் சார் வந்து என்கிட்ட கதை சொன்னப்போ, தம்பி உங்களை வந்து ஏதோ குக் வித் கோமாலாம் பார்த்துருக்கேன், என் பையனுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சொன்னாங்க. சூப்பர், நீங்கள் வந்து ஒரு ஒரிஜினல் புலி கூட படம் பண்ணுறீங்கப்பா அப்படின்னாங்க. ஆ சரி சார் பண்ணிடலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு. அப்புறம் வந்து யுவன் சார் மியூசிக் சொன்னாங்க. சரி சார் பண்ணல சார், எப்போ சார் போகலாம் சார் அப்படின்னு. இல்லை ஒரு ஒன் இயர் ஆகும் தம்பி, வெயிட் பண்ண இன்னும் புலி கிடைக்கலன்னாரு. சரின்னு சொல்லிட்டு புலியெல்லாம் போய் பார்த்துருக்கிட்டு வந்துட்டாப்புல. வந்துட்டு அப்புறம் ஃபோன் பண்ணாரு, தம்பி புலி கிடச்சிருச்சுப்பா வாப்பா போகலாம் அப்படின்னாப்புல. சரி அங்கே போனதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டு போயிட்டோம். அங்கே ஒரு ஆறு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. தக்கட்டாயனம் தட்டும் டூ டோய் தை தொட்டு திரு தட்டு தட்டு தென் மத்தோயானா. நான் அப்படியே ஒன் சைடு பேக்கை மாட்டின்னு போயிட்டு உட்காந்து, என்னம்மா ஏதோ பேசிக்கிறாங்களே என்னது அப்படின்னு. ஒன்றும் இல்லை தம்பி, ஏதோ புலி கூட வேற ஒரு தம்பி நடிக்க வந்திருக்கானா, ஆம்புலன்ஸ் எங்கே இருக்குது, இந்த இன்சூரன்ஸ்லாம் எப்படி போடணுன்றது பேசிகிட்டு இருக்காங்க. ஆ என்ன புரியலண்ணே யார் அப்படின்னு. இவர் அங்கே பேசாம இரு, புலி கிடச்சிச்சு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, உண்மையிலே வந்து சூப்பரான புலி கிடச்சிருக்கு தம்பி, வேற லெவலில் பண்ணுறேன்னு. இவர் வெளியே அந்த கேட் இருக்குல்ல, அது வெளியில் வச்சுட்டு கேமராலாம் வச்சுட்டு நின்றுவாப்புல. ஆ பலகா மெல்லமாக புலி மேலே படு, ஆ புலி மூஞ்ச பாரு தம்பி பாருப்பா. ஏங்க நான் இருங்க ஒரு நிமிஷம் நான் பார்க்குறேங்க, அது என்னைய பார்த்து ரொம்ப பயமாக இருக்குங்க இருங்க அப்படின்னு ஹீரோயினியெல்லாம் இது பண்ணுவாப்புல. ஆ அப்படியே பிச்சுட்டு மெல்லமாக போட்டு அப்படியே புலி மேலே பத்திரமா மூணு பேரும் பாடுங்க. இதில் புலிக்கு இதில் வந்து மாண்டேஜ் சீன்லாம் எடுக்குது, அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் வந்துடுவாங்க. ஆ அண்ணா இன்னைக்கு புலிக்கு பல்லு விலைக்கு ஒரு புரியலப்பா, என்னது யார் சொன்னது? டைரக்டர் சார் சொல்லுது புலிக்கு பல்லு விலைக்கு கொடுக்குமா சீனு. தம்பி புலி வந்து காட்டில் இருக்குது, பல்லுலாம் விளக்காது, அதனால் நீ வேற ஏதாவது பண்ணுங்கன்னா பல்லு விளக்க வேணாம்னா கேக் ஊட்டி விடுற மாதிரி இருக்கும்.
சூப்பர்ப்பா, நைஸ்பா அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. எல்லோரும் வந்து உண்மையே பயந்து பயந்து தான் பண்ணாங்கன்ட்டு. உண்மையிலே பயம் எங்களுக்கு தான் இருந்தது. ஏன்னா புலி வாயை திறந்தாலே நானும் ஹீரோயின் உள்ளே போயிட்டு வெளில வரும். அந்த அளவு தான் வந்து புலி வந்து எல்லாமே அது பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து ப்ரொடியூசர்லாம் வந்து நீங்களாம் ஒரு வார்த்தை கூட என்னை பற்றி கேட்கவே இல்லைல்ல. வந்து கேட்டுட்டு என்ன சொன்னீங்க? இல்லை உண்மையிலே டெய்லியும் கேட்போம், படம் முடிஞ்சுச்சா கேட்போம், ஆ சூப்பராக முடிஞ்சிருச்சு, ஆ நல்லா இருந்து கேட்பீங்க. புகழ் முடிஞ்சானா இருந்தானா ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்களா? கேட்டது கிடையாது இல்லை. ஏன் அதே போல் ப்ரொடியூசருங்களாம் வந்து சொல்லி ஆகணும், ஷூட்டிங்கு வந்தால் தானே ஷூட்டிங் எப்போ காசு கேட்டாலும் ஆ தம்பி போட்டு விட்டோம்பா கார்த்திட்டு இருக்கானே அப்படின்னா இவர் ஒன் சைடு மா பேக் மாட்டிக்கிட்டு ஆ ஜாலி, ஆ தம்பி போலாமா ஷூட் ரெடி, ஆ வாங்க ஒன் சைடு பார்க்கலாம், ஆ சரி பத்திரம் பத்திரம் பேகு பத்திரம் அப்படின்னு எங்கள் பணம் போட்டாங்க, நேற்று நைட்டு போட்டாங்க, காலைல ஷூட்டு. அவங்க கேட்குறப்பெல்லாம் பணத்தை மட்டும் போடுவாங்க. ஷூட்டிங் வந்தால ஒரே ஒரு நாள் வந்து கிளைமேக்ஸுக்கு வந்தாங்க. அப்போ தான் எனக்கே தெரியும் இவங்க தான் ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு. அது மாதிரி பணத்தெல்லாம் கொடுத்து சூப்பராக வந்து எனக்காக, ஏன்னா யார்ட்டையா போய் நான் ஒரு பத்தாயிரம் கேட்டால் கூட எப்போ திருப்பி தருவேன்னு கேட்பாங்க. என்னை நம்பி வந்து இவ்வளோ பணத்தை போட்டு ஹெல்ப் பண்ண ரொம்ப thank you producer சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் டைரக்டர் சாருக்கும் அதே நன்றி தான். ஏன்னா வந்து யுவன் சார் இதில் இருக்கார், புலி இருக்குன்னாப்புல ரெண்டுமே இதில் இருக்குது. ஒரிஜினல்னாப்புல ஒரிஜினல் தான் பண்ணியிருக்கோம். ஸோ டைரக்டர் சாருக்கும் ரொம்ப thank you so much. அதே போல் ஹீரோயின் ஷெரீனும் நானும் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுவோம் ஷூட்டிங் ஸ்பாட்டில். ரெண்டு பேருக்குமே அந்த மாதிரி ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும். கெமிஸ்ட்ரி என்னது? அதான் சார், அதான் சார், அதான் நீங்கள் வராங்க சார், உள்ளே வராங்க சார், நீங்கள் நீங்கள் தயவுசெய்து வராங்க. பின்னாடி இருந்து ஏதாவது ஒன்று எழுதின்னு வந்துடுறா போல் நமக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. உண்மையிலே ரெண்டு பேருக்குமே வந்து அப்படி ஒரு இதாக இருக்கும். அவங்க பேசுறது எனக்கு புரியாது, நான் பேசுறது அவங்களுக்கு புரியாது. ரெண்டு பேரும் அப்படி ஒரு சூப்பராக பண்ணியிருந்தோம். உண்மையிலே thank you so much Sherin. நம்ம ஏன்னா நிறைய ஹீரோயினுக்குலாம் நானே இன்ஸ்டாவில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பேன். ஏய் சூப்பர், யார் ஹீரோ? நாங்கள் இல்லை நான் தான் பண்ணுறேன்னு. ஆ ஓகே இதோ வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் நம்பர் பிளாக்ல இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்காக வந்து இல்லை நான் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டோரி நரேட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்டோரியை கேட்டுட்டு இந்த ஸ்டோரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நடித்த ஷெரீனுக்காக thank you so much, super. அப்புறம் வந்து விஜய் இதில் வந்து வில்லனாக பண்ணியிருக்காப்புல. அவர் கேட்பாப்புல, அவர் வந்து அவர் நின்னாப்புல நான் அவருக்கு ஷூக்கு சாக்ஸ் மாட்டுற மாதிரி தான் இருப்பேன். அவர் கேட்பாப்புல, அண்ணா ஓகே தானே அண்ணா? என்ன என்ன என் அண்ணன் தயவுசெய்து கூப்பிடாதீங்க, ஏன்னா அவர் உட்காந்து உட்காந்து ஒரு பதினஞ்சு முட்டை சிக்கனை பிடிச்சி கிழிச்சின்னு கிடாப்பாப்புல சாப்பிட்டு இருப்பாப்புல. என்னென்ன எப்படின்னா, இல்லைப்பா இதுதான் என்னோட இது டயட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டுன்னு இருப்பாப்புல. சூப்பராக பண்ணாப்புல. அஷ்டு அஷ்டு கேட்பாப்புல, வலிச்சுதா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, வலி இல்லை இல்லைங்க, வலி இல்லைங்க, வலி இல்லை, நீங்கள் அடிங்கன்னு. ஓகே நான் வலிச்சா சொல்லுங்கண்ணா அப்படின்னு. இப்போ லைட்டாக வலிச்சு பார்க்கணும், சரி நான் மறுபடியும் வலிச்சா சொல்லுங்களான்னு சொல்லிட்டு அந்த கட்டையை உரி உருவி அடிப்பாப்புல. சூப்பர், சூப்பராக பண்ணியிருக்கீங்க தெளிவாக. அதில் வேறு லெவலில் வந்திருக்கு. Super, thank you. Ajeeb editor, thank you so much. ஆமாம், நமக்காக வந்து உட்காந்து உட்காந்து எல்லாத்தையும் எடிட் பண்ணிவிட்டு பாவம் இன்றைக்கி அவருக்கு பாவம் த்ரோட் ப்ராப்ளமாக இருக்குது, அவரால் பேச முடியல.